பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஆறு மற்றும் ஏழு. மகன் தன் தந்தையை அவமதிக்கின்றான், மகள் தன் தாய்க்கு எதிராக எழும்புகின்றாள், மருமகள் தன் மாமியாரை எதிர்க்கின்றாள். ஒருவரின் பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கியிருப்பேன். என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன். என் கடவுள் எனக்கு செவி சாய்த்தருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நீர் தேடி வந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அனுதினமும் நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். அதிகாலையிலே உமது திரு பிரசன்னத்தை உணர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோடு நாங்கள் செபிக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்கள் மீது மனம் இறங்குவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ அவர்கள் உம்மை கண்டுகொள்வார்கள் என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை காத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நேற்றைய பொழுதே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை இரவு முழுவதும் கண் விழித்து பாதுகாத்து இந்த புதிய நாளை காண செய்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்க கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். நீர் தரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுடைய உள்ளத்திலே அவை குடிகொள்கின்றன. அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி இந்த நாள் முழுவதும் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே உமது வல்லமையான பிரசன்னம் எங்களை ஆட்கொள்வதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் தகப்பனே, எப்போதெல்லாம் ஜெபிக்காமல் இருக்கிறோமோ, எந்த நேரத்திலெல்லாம் உம்மை தேடாமல் இருக்கிறோமோ, நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம், சோதனைக்குள் விழுந்து விடுகின்றோம், உன்னத பலத்தை இழந்து போய் விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் செய்த பாவங்களுக்காக இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக மண்டியிட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை தேடி வந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவரே, நாங்கள் இந்த நேரத்திலே உமது பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவ கறைகளை அப்புறப்படுத்திடுவீராக, விபச்சார சிந்தனைகளை அப்புறப்படுத்திடுவீராக, ஆண்டவரே, தேவையில்லாத சிந்தனைகள் எங்களுக்குள் கடந்து வந்து தேவையில்லாத செயல்களை செய்து நாங்கள் எங்களையே கரைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் செல்போனை வைத்துக் கொண்டு அதில் தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் அவர்களை பற்றி அவதூறாக பேசி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் கண்ணீரோடு நின்று மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் கழுவப்படுவோம், நாங்கள் சுத்திகரிக்கப்படுவோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களுக்கு உமது பொன்னான வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீர். ஆம் ஆண்டவர், இந்த வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். எங்களுக்கு எதிர் எங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் என்பதை உணர்கின்றோம். ஒவ்வொரு வீடுகளிலும் மகன் தன் தந்தையை அவமதிக்கின்றான் அவனுடைய தீய செயல்களின் நிமித்தம். மகள் தன் தாய்க்கு எதிராக எழும்பி தன்னுடைய தாயை அவமானப்படுத்துவதையும் பார்க்க முடிகின்றது. மாமியார் மருமகள் பிரச்சினை முடிவில்லாத ஒரு பிரச்சனையாக அநேக வீட்டில் இருக்கின்றன. ஆண்டவரே, இந்த பகைவ சூழ்நிலையை கொண்டு வருவது சாத்தானுடைய வல்லமை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இதோ உமது திரு சமூகத்திலே விழிப்புடன் காத்திருந்து உமை நோக்கி செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய குரலுக்கு செவி கொடுப்பீராக. என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வர விழிப்போடு காத்திருக்கிறோம் சுவாமி. பாவம் செய்து செய்து சோர்ந்து போன நாட்கள் போதும். என் ஆண்டவருக்கு உகந்த பரிசுத்த வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே மீகா ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில், அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார், நம் தீ செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்று. ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கிறபடினால் நீரே எங்களுக்காக மரித்து எங்களுக்காக உயிர்த்தெழுந்து எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை அரவணைத்து ஆசீர்வதித்து எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றி பரிசுத்த இரத்தத்தினால் சுத்திகரித்து அனைத்து பாவங்களையும் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து பிடுங்கி எடுத்து ஆழ்கடலில் எறிந்த அன்பு நேசரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே என்னோடு இணைந்து அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அவர்களை சுத்திகரித்து ஆண்டவரை தூய்மைப்படுத்தி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட்டு பிரியமுள்ள காரியங்களை செய்து அதன்படி என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஓசேயா நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, மதுவும் திராட்சை ரசமும் அறிவை கெடுக்கும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, இந்த வார்த்தை உண்மையானது, உயிர் உள்ளது. இந்த உலகத்தில் பார்க்கின்றோம், அநேக பிள்ளைகள் மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாகி இருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு மனிதன் மதுவுக்கு அடிமையாக கூடிய வேளையிலே அவன் அவனுடைய அறிவை இழந்து போய் விடுகின்றான். ஆண்டவரே, ஒரு அறிவற்றவனை போல் செயல்படுகின்றான். அப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. அவன் வழியாக அந்த குடும்பம் பாதிக்கப்படுகின்றது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பாதிப்பு ஏற்படுகின்றது. இந்த நாளிலும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இவ்வாறு பாவ சிக்கலில் இருக்கிறவர்களை தொடுவீராக. பாவ மன்னிப்பு நித்தியத்தை கொடுத்து அந்த குடும்பங்களிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் கொண்டு வருவீராக. அமைதியை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் தன்னுடைய ஆத்துமாவை இழந்து தவிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, மனம் இறங்கும் அப்பா, மனம் இறங்கும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேகருடைய வாழ்க்கையில் நோய் வருவதற்கு காரணம் அவர்கள் செய்யக்கூடிய பாவம் என்பதை உணர்கிறோம் அப்பா. அல்லது மூதாதையர்கள் செய்த பாவத்தின் வழியாக அநேக குடும்பங்களிலே கொள்ளை நோய்களினால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. உண்மையுள்ள தெய்வமே, உயிருள்ள ஆண்டவரே, நீரே எல்லாவாமாய் இருக்கின்றீர். எல்லோரையும் நீர் தொடும் தகப்பனே, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக. இறுதி நாட்களிலே ஆண்டவரையும் அவர் தன் நன்மைகளையும் நாடி நடுக்கத்தோடு வரக்கூடிய பிள்ளைகளை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் இரக்கத்தின் ராக்கினியே, தொடர்ந்து உமது மகனிடம் பரிந்து பேசி உமது மகனுடைய மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.